வணக்கம். இன்றைய ஆதவன் பார்வையில் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் கூனிப்பாளையம் ஊராட்சியில் 3/5/2025 காலை 11 மணி அளவில் அழிந்து வரும் இயற்கை வளங்களை பாதுகாக்கும் வகையில் சிறப்பாக செயல்பட்டு வரும் விருட்சகம் பவுண்டேஷன் மற்றும் டிவிஎஸ் லாஜிஸ்டிக் சார்பில் கூனிப்பாளையம் ஊராட்சியில் உள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு தென்னங்கன்றுகள், பலாக்கன்றுகள், மாங்கன்றுகள் என 2500 மரக்கன்றுகளை இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சமூக சேவகர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆர். ரகு முன்னிலை வகித்தார். பவுண்டேஷன் நிறுவனர் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி கர்னல் ஆர். தியாகராஜன், முன்னாள் பேரிட்டிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் ஆர். தில்லைக்குமார், விருட்சகம் பவுண்டேஷன் இயக்குனர் பரமானந்தம், சமூக சேவகர்கள் கே. விஜயன், கே. இ. யுகேந்திரன் மற்றும் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட ராமஞ்சி கண்டிகை கோட்டைக்குளம் பகுதியில் உள்ள பெண்கள், குழந்தைகள் என பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் மரக்கன்றுகளை பெற்றுக்கொண்ட அனைவரும் நன்றிகளை தெரிவித்து மகிழ்ச்சியுடன் கடந்து சென்றனர்.